வணக்கம். அதிகாரம் 58, கண்ணோட்டம், குறள் எண் 578. கருமஞ் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். கருமம்னா நம்ம செய்யக்கூடிய தொழில், நாம் செய்யக்கூடிய செயல். சிதையாமல், அது கெட்டு போகாமல், கண்ணோட்டம், பிறரை பரிவோடு பார்க்கக்கூடிய அந்த விஷயமானது இருப்பவருக்கு, அதுதான் வல்லார்க்கு. உரிமை உடைத்து உலகு அப்படின்னா அவருக்கே உரிமையாக இருக்கும் இந்த உலகம், அவரே இந்த உலகத்தில் வாழ தகுதியானவர் அப்படின்ற மாதிரியான பொருளை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இந்த குறள் மூலமாக கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தாம் செய்யக்கூடிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவருக்கு மட்டுமே இந்த உலகமானது உரித்தானதாக இருக்கும், உடையதானதாக இருக்கும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது கடமையாகிய செயலுக்கு சேதம் வராமல் கண்ணோட்டம் உடையவராக இருப்பவருக்கே இந்த உலகம் சொந்தமாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.